Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ இப்போ தலைவர் 173வது படத்தோடைய அந்த மாசான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சீக்கிரமாகவே வந்திருந்தது. நம்ம எல்லாருமே வந்து பொங்கலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தோம், சீக்கிரமாகவே விட்டுருந்தாங்க. இப்போ அடுத்தடுத்து அந்த படத்தோடைய அந்த அப்டேட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து சியான் விக்ரம் அவர்கள் வந்து நடிப்பார், அவர்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் அவரோட சைட்லேருந்து இது வரைக்கும் எந்த விதமான ஒரு அப்டேட்டோ எந்த விதமான ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சோ எதுவுமே வரல அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். அது இல்லாமல் இந்த படத்தில் அரவிந்த் சாமி வந்து நடிப்பார், அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. குறிப்பாக எஸ் ஜே சூர்யா அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரஜினி சாருடைய ரெக்கமெண்டேஷனோட அவர் உள்ள வர்றாரு. ஏன்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் அவருடைய அந்த காட்சிகள்லாம் பார்த்துட்டு ரஜினி சார் வந்து ஒரு எம்ஆர் ராதாவும் ரகுவரனையும் கலந்த மாதிரி இவரோட நடிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டு இந்த படத்தில் அவருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. அது இல்லாமல் ஏற்கனவே ஒரு டான் படத்தில் நடிச்சதுனால அந்த டான் படத்தோட இயக்குனருக்கும் அவருக்கு வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு நடிகர் அப்படின்றதுனால இந்த படத்தில் அவர் கண்டிப்பாக நடிப்பார் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னா, இந்த படத்தில் சாய் பல்லவி உள்ளே வரப்போகிறாங்க. ஸோ அது வந்து சாதாரணமாக வரலைங்க, ரஜினி சாரோட கேரக்டருக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டான ஒரு கேரக்டரில் நடிக்க போகிறாங்களாம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு ரோல் இருக்குன்றவங்க. ஏற்கனவே அமரன் படத்தில் கிளைமேக்ஸில் அவங்களோட நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டிருந்தது. இந்த படத்துலையும் அவங்களுடைய அந்த நடிப்புக்கு தீனி போடுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரோலில் அவங்க நடிப்பாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காங்க. ஸோ இப்போ அவங்க வந்து ராமாயண படத்தில் நடிச்சிருக்காங்க, பாலிவுட் படத்தில். ஸோ அதனால் டேட்ஸ் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து கிடைச்சதுனாக்கா, கால் ஷீட் கிடைச்சிச்சுனாக்கா கண்டிப்பாக அந்த படத்தில் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த டான் படத்தோட இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி அவர்கள் வந்து அட்லியோடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படம் கமிட் ஆகிட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே அட்லி அவர்கள் தான் முதல்ல கால் பண்ணி அந்த சிபிக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்ததாக தகவல் வருது. ஸோ அவர் வந்து மிரண்டு போயிட்டார் அட்லி. யோ, நான்லாம் வந்து வருஷ கணக்காக ரஜினி சாரோட கால் ஷீட் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணியிருந்தேன், ஆனால் நீ அசால்ட்டாக தட்டி தூக்கிட்டல அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாராம். அதே போல் இந்த ஒரு படத்தை மட்டும் நீ வந்து ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக மாற்றிட்ட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அடுத்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் அடுத்து ரொம்ப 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 ஒரு மோஸ்ட் வாண்டட் டேரக்டராக நீ தான் இருப்ப. எல்லாரையும் நீ பீட் பண்ணிட்டு வரதுக்கு உனக்கு ஒரு பெரிய சான்ஸு. 3 வருஷம் உனக்கு படம் எதுவும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டிருந்தேன், அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உனக்கு கடவுள் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. இதை நீ மிஸ் பண்ணிடவே கூடாது. இதற்காக எவ்வளோ டைம் வேணால் எடுத்துக்கோ, ஆனால் அவுட்புட்டு சூப்பராக கொடுத்துட்டீங்கன்னா உன்னோட லைஃப் கெரியரே வேறு மாதிரி மாறிடும் அப்படின்ற மாதிரி அட்வைஸும் பண்ணியிருக்காராம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.